என்ன பசங்களுக்கு வாங்கிட்டு வந்துட்டு நீ விளையாடிட்டு இருக்க?
விளையாடல, செக் பண்ணிட்டேன்.
ம்.
கொன்றுவேன் உன்னை.
மூஞ்ச.
இது வராது அந்த. Hi, hello, welcome to Raji Madhan vlogs. இன்றைக்கி வந்து Dmart shopping தான் பார்க்க போகிறீங்க. பாருங்க, இவ்வளோ அள்ளிட்டு வந்திருக்கேன். என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஹேண்ட் பேக்லலாம் கூட நிறச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். லாஸ்ட் டைம் வாங்கின பேக் எடுத்துகிட்டு போயிட்டு அதில் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பேக்கே வாங்கக்கூடாதுன்ற ஒரு கண்ட்ரோலில் வந்திருக்கேன். இதெல்லாம் என்னோடய ஃபேவரட். இதெல்லாம் ஹேண்ட் பேக்கில் ஃபில் பண்ணிட்டு வந்திருக்கேன். இந்த பாட்டில் இருந்துச்சுப்பா, அந்த பவுல் இல்லை, அந்த பவுல் இல்லவே இல்லை. அவ்வளோதான் இல்லை. நம்ம இவ்வளோ திங்ஸ் வாங்குகிறோம், ஒரு பேக் கூட ஃப்ரீயாக கொடுக்க மாட்றாங்க. ஹேண்ட் பேக்கில் வச்சுட்டு வந்தால் அதையும் செக் பண்ணுறாங்க, கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பவுல். எல்லாமே இந்த இடத்துல எப்படி வச்சு யூஸ் பண்ண போகிறேன்னு தெரியல, ஆனால் யூஸ் பண்ணுவேன். இதோட ப்ரைஸ் வந்து 139, 140 ருபீஸ். இது 140யா? இது 70, 969 ருபீஸ். இது வந்து 89, 90 ருபீஸ். இது இல்லாமல் வந்து செராமிக். இது இந்த இது இருக்கும்ல, அது பேர் என்ன தெரியலையே, பிளாஸ்டிக் மாதிரியே இருக்கும், அது கிடையாது. இது நல்லா வெயிட்டாக இருக்கும்.
ம்.
இதுவுமே அதே மாதிரி பவுல் தான், 55, ரெண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா லாஸ்ட் டைம் வாங்கின இந்த கப்பில் ஒரு கப்பு உடச்சிட்டேன். அதுக்கு இன்னொரு கப்பு ஒன்று, ஒரு கப்பு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து 49. அதுக்கப்புறமா சர்க்கரை, காஃபி பவுடர், டீ தூள் எதுக்கு இது? இங்கே பார்த்தியா, இது என்னது சொல்லு? இதோ இது எப்படின்னு தெரில, எப்படி இருக்கு மூடி வந்து குவாலிட்டியாக இருக்க மாதிரி தெரியல. இது வந்து பை ஒன் கெட் ஒன்ல இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பெட் கவர், இதுவுமே இது வந்து காட்டன், இது 400 இது. நெக்ஸ்ட்டு பசங்களுக்கு பாக்ஸ் கேட்டுட்டு இருந்தா, பென்சில் பாக்ஸு, அது வாங்கியிருந்தோம். இது எங்கள் வந்து அப்பப்போ அந்த அம்மா மெனு வந்து கேட்பாங்க, என்ன வேணும் உங்களுக்கு, என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பீஸாவா பர்கரா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பா. அதுக்காக பீஸா சொல்லி, பீஸா தானே இது, Pizza burger cooking set தான்.
Food set. Food set.
அது ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து 279. அவளுக்கு இது வரைக்கும் பெருசாக டாய்ஸ்லாம் நிறையலாம் வாங்கி கொடுத்ததில்ல. நிறைய டிவி பார்க்குறா. அதுக்காக இந்த வாட்டி டாய்ஸ் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கோம். அது ஒன்றா, அதுக்கப்புறமா இது ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எங்களுக்குமே. நெக்ஸ்ட்டு இது வந்து குக்கிங் செட்டு. என்னோடய பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கிறா சமைக்கிறதுக்கு. வீடெல்லாம் சதறி கிடக்கு, அதனால இது ஒன்று வாங்கினேன்.
அதுலேயும் பீஸா ஒரு செட்டு மேலே.
எங்கே பீஸா? இது வந்து 169 ருபீஸ். அப்புறம் பிஸ்கெட், இது என்னோடய ஃபேவரெட். கட்டிங் போர்டு ஒன்று வாங்கினேன். லாஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்தேன். எங்கே வாங்கிட்டு வந்தோம்?
கிரேஸ்.
இல்லை, சரவணாவில் வாங்கிட்டு வந்தோம். சரவணாவில் தான் வாங்கினோம். 300ல். அது வேஸ்ட். அது வாங்கி 6 மாதம் இருக்குமா, 3 மாதம், அவ்வளோதான். 3 மாதம் தான் இருக்கும். இந்த இடத்துல அப்படியே உடஞ்சிருச்சு. இந்த இடம் தனியாக வந்துருச்சு. நான் மேரேஜ் அப்போ எனக்கு கல்யாணத்துக்கு கொடுத்த அந்த போர்டு அது வந்து 199. அது வந்து வந்துச்சு, 4 இயர்ஸ் வந்துச்சு, 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் வந்துச்சு. இப்போ இது வாங்கிட்டு வந்திருக்கேன். பெருசாலாம் எதுவும் போகல. இது வந்து நல்லா உழைக்குது. பார்ப்போம் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு இவங்க வந்து ஒரு 2 பனியன் எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் மளிகை சாமான், ஹார்பிக், ரெயின் பவுடர், அப்புறம் டார்ச் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இதுலேருந்து எடுத்தாச்சு. வந்ததுமே கரண்ட் போயாச்சு, எடுத்து யூஸ் பண்ணியாச்சு. இது ஸ்க்ரப்பர், இதுவும் பை ஒன் கெட் ஒன். அப்புறம் உப்பு, ஆல் அவுட்.
பாக்ஸ் எங்க போயிருக்குன்னு பாரு. மாமா தூரமா போ. சரி இந்த பக்கம் போதுற போ. தள்ளு, காலில் பின்னு குத்திக்க போறேன். ஆ இப்படி உட்காரு, கீழே உட்காரு. லா. ஆ அதை எடுக்கக்கூடாதுடா. எப்படி ஓப்பன் பண்ணுறது?
ம்.
எல்லாமே எடுக்கணும். கையெடு கையெடு. இரு இரு இரு. ம் வாவ், எரேசர். இரு இரு இரு, அக்கா இது அக்காதுக்கு அக்காது அக்காதுமா. வாவ். பிரிச்சு தரேன். ஓகே. வாவ், அது வந்து லாக்குடா, அது கிடையாதுடா. ஆ
இதுல வந்து நான் ஒரு பாக்ஸ் வச்சுப்பேன். இதுக்குள்ள பாக்ஸ் வச்சு நான் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போவேன். அதுக்கு இது
எதுக்குள்ள? அதை டஸ்ட்பின்ல போடணும். அதை டஸ்ட்பின்ல போடணும். அதுக்குள்ள பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. யூனிகார்ன் பைத்தியம் வந்திருக்கா பாருங்க. அது ஓப்பன் பண்ணக்கூடாதுமா. நோ அப்பா அச்சி. இங்க பாரு, இந்தா சாண்ட்விச்.
பண்ணணும். இது வந்து
இரு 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 இரு. இங்க பாரு, பிக் பண்ணு.
அது பிரணீதா கையில் இருக்கு பாரு.
அச்சோ, பிக்க கூடாது.
பிரணீதா கையில் இருக்கு பாரு.
இந்தா கட்டு.
அது
இது மேலே வருமா?
மேலே
இது பாரு பிளேட்டு.
இது பெரிய பிளேட்டு.
ஏன்?
இதுல நான்
என்ன வந்துட்டு மேலே ஓடிட்டாளுங்க. வந்து போனது ஒரு புயலே வந்துட்டு போன மாதிரி இருக்கு. இது வந்து மெஷரிங் கப்பு. பா, இதில் ஸ்பூன் வரும் தெரியும், டேபிள் ஸ்பூன் இதுதானா? அதில் வந்து ரொம்ப குட்டியாக இருக்க மாதிரி இருக்கே, தெரில, செக் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் இது வந்து கிரேவி கொடுத்து அனுப்புறதுக்கு பாக்ஸே இல்லை, அதுக்காக இது வாங்கிட்டு வந்திருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து 129.
இதை கூட இன்னொன்று எங்கப்பா? இந்த செட்டு காட்டில் கண்ணில் இது இருக்கட்டும், இப்போ கொடுக்க வேண்டாம். இது ஒரு செட்டு, கிச்சன் செட்டு. இதில் மிக்சியெல்லாம் இருக்குது. பார்த்தா எக்ஸைட் ஆயிடுவா.
அடுத்த ரவுண்டு வந்தாங்கன்னா காலி ஆகிடும்.
இப்போல்லாம் கிடையாது, கண்ணில் காமிக்கவே கூடாது. இது ஒரு பாக்ஸு எமர்ஜென்சிக்கு வாங்கி வச்சுருக்கு.
இதையும்
இதுவும் கண்ணிலேயே காட்ட போகிறதில்ல. நெக்ஸ்ட்டு நான் கிளிப்பு வாங்கியிருந்தேன். அப்புறம் தேங்காய் எண்ணெய் 1 லிட்டர். அப்புறம் கொடி கயிறு அறுந்துடுச்சு, அதுக்காக கயிறு வாங்கியிருக்கோம். அப்பா இதில் இதெல்லாம் இருக்கு. எவ்வளோ இது? முன்னாடி வாங்கினது எவ்வளோ?
பில்லை பார்த்தா தான் தெரியும்.
முன்னாடி வாங்கினது கம்மியாக இருந்துச்சு. இது 120 போட்டிருக்கேன். இதுவும் ஒரு கிளிப்பு. இது வந்து பிரணீதாக்காக வாங்கியிருந்தேன். ஸ்நாக்ஸு இல்லை ஏதாச்சும் சைட் டிஷ் கொடுத்து அனுப்புறதுக்காக. இந்த பாக்ஸ் நல்லா இருந்துச்சு. இது வந்து 99. அப்புறம் அவளுக்காக பேண்ட் வாங்கியிருந்தேன். பேண்ட் நல்லா இருந்துச்சு. தெரியுதா? க்யூட்டாக இருந்துச்சு இந்த பேண்டு. அப்புறம் அரிசி, இட்லி அரிசி 5 கிலோ வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு இன்னும் இருக்குது, இன்னும் 2 பை இருக்குது. இது வந்து சர்க்கரை. இது வந்து 2 மாதத்துக்கு, நான் 2 மாதத்துக்கான திங்ஸ் வாங்கியிருக்கேன். பாப்போம் எந்த அளவுக்கு 2 மாதம் நான் கடைக்கு போகாமல் இருக்கேன்ட்டு. இது வந்து மைக்ரோ ஃபைபர் கிளாத்து. இது வந்து எவ்வளோ இது?
59
இதில் ரேட்டு காணும்.
59.
இது வந்து ராகி மாவு, இட்லிக்கு போடுறதுக்கு அவல். இந்த அவல் செல்லு பேட்ரி, ரிமோட்டுக்கு, டாய்ஸ்க்கு போடுறதுக்காக. மெயினாக டாய்ஸ்க்கு தான் நிறைய செலவாயிடுச்சு. கிளாக்குக்காக வாங்கிட்டு வந்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பேபிக்காக ஒரே ஒரு சோப்பு. இது வந்து கஸ்தூரி மேத்தி. சின்ன பேக்கெட்டே இல்லைங்க. இவ்வளோ வேஸ்ட்டு தான் நினைக்கிறேன். மிளகாத்தூள் காலி ஆகிடுச்சு. மிளகு, பெருங்காயம். எனக்கு எங்கள் 3 பேருமே ஒரே சோப்பு தான். அதனால் ஒரே சோப்பு தான், ஒரே பிராண்ட் சோப்பு தான், ஹமாம் சோப்பு. நெக்ஸ்ட்டு பாத்திரம் தேய்க்கிற சோப்பு, கசகசா, சீரகம். இது வந்து மிளகா கடுகு. மிளகா அரைக்கிறதுக்குலாம் தனியாக வச்சிருந்தேன். இது வந்து கருப்பு, அது என்னது அது பேர் என்ன?
உனக்கு தெரியலையா? இது வந்து கருப்பு கடலை 2 கிலோவுக்கு இருக்கும். சத்து மாவுக்கும் அப்புறமா வந்து ஊற வச்சு அவிச்சு கொடுக்கும். இது வந்து பிரியாணி அரிசி 2 கிலோ இருக்குது. மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் செய்வேன், அதனால இது 2 மாதத்துக்கு. இது வந்து துவரம் பருப்பு 3 கிலோ. நான் சொன்னல 2 மாதத்துக்குன்ட்டு. ஏற்கனவே உளுந்து இருக்குது, அதனால ஒரு 1.5 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன் இட்லிக்கு. இது வந்து பச்சரிசி பொங்கல் செய்யறதுக்காக. இவங்களுக்கு வந்து ஸ்லிப்பர் இல்லை, அதனால ஸ்லிப்பர் வாங்கினாங்க. அப்பா ரவை, நெய், கிட்டு, கரப்பாம்பூச்சி தொல்லை நிறைய இருக்குது, அதுக்காக கிட்டு. இட்லி பொடி 2 இருக்கே.
ரெண்டு தான் வாங்கினேன்.
ஆ, இட்லி பொடி, சத்து மாவுக்காக சுக்கு வாங்கியிருக்கேன். இது வந்து கற்கண்டு. இது பாத்தியா? அப்பப்போ கேட்குறல்ல கற்கண்டு. இது எதுலேருந்து செய்கிறாங்க?
சுகர் கேன்லேருந்து தான். சர்க்கரை.
இதுவுமே அதே தானே? இல்லை, இதில் ஸ்வீட்னஸ் கம்மியாக இருக்குமே. வாங்கிச்சு. சின்ன சைஸு, பெரிய சைஸும் ஒன்று இருக்கும். அவள் இது வந்து இட்லிக்கு போடும். பொட்டுக்கடலை பசங்களுக்கு சாப்பிட கொடுக்கும், சட்னி அரைக்கும். சோம்பு, உப்பு, கடலைப்பருப்பு. இது வந்து 1.5 கிலோவுக்கு இருக்குது, 2 கிலோ கிட்ட இருக்குது. அரிசி மாவு இப்போல்லாம் நிறைய அரிசி மாவு யூஸ் பண்ணுறேன். வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா 2 கிலோ. இந்த வேர்க்கடலை ரொம்ப நல்லா இருந்துச்சு, புதுசாக இருந்துச்சு. 2 கிலோ வாங்கிட்டு வந்துருக்கேன். சட்னிக்கு அவிச்சு கொடுக்குறதுக்கு. இது வந்து ஸ்நாக்ஸுக்கு, பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு தான் நிறைய. பொட்டுக்கடலை, இது உப்பு கடலை, மேக்கர் பெரிய சைஸு, அது சின்ன சைஸு. டீ தூள் இது வந்து 1 கிலோ, 1 கிலோ தானே?
ஹாஃப் கேஜி நினைக்கிறேன்.
Half KG, half இது வந்து ஆஃப் கேஜி, 2 மாதத்துக்கு வருதான்னு பார்ப்போம். இங்கே ஒரு டீ பைத்தியம் இருக்குது எனக்கு முன்னாடி. நான் வந்து காஃபி பைத்தியம். இது வந்து இதுவுமே அதே கல்லில் தான். சத்து மாவுக்கு தனியாக வாங்கியிருக்கேன், அவிக்கிறதுக்கு தனியாக வாங்கியிருக்கேன். ஊறுகாய் எனக்கு பிடிக்காத ஊறுகாய், ஆனாலும் நான் யூஸ் பண்ணுவேன். இதுதான் ரைஸ் ஃப்ளார், கார்ன் ஸ்டார்ச். லாஸ்ட்டாக இது பேர் ஜவ்வரிசி, குட்டி குட்டி ஜவ்வரிசி. இது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இது என்ன வெரைட்டின்னு தெரில, தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபைனலி 5 லிட்டர் எண்ணெய், மிஸ்டர் கோல்டு. அவ்வளோதான், இதோட ஷாப்பிங் ஓவர். இது வந்து என்னதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இது ஸ்டெயினர்னு சொல்கிறேன், இவங்க வந்து இது வந்து ஃப்ரூட் பேஸ்கெட்னு சொல்கிறாங்க. இதுலேயும் அதான் போட்டிருந்துச்சு. நான் வந்து இது ஸ்டெயின் பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கேன். அவ்வளோதான், Dmart shopping over. இது 2 மாதத்துக்கான ஷாப்பிங். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாடா, பாய்.